அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நம்முடைய மாணவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. முகமது ஃபத்தா, அவர் முகமது தைசீர், ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஆங்கிலம் தமிழ் இரண்டுலேயும் அந்த பெற்றோருடைய சிறப்பு, பெற்றோரை பற்றி முக்கியத்துவ, பெற்றோருக்கு நம்ம எந்த அளவுக்கு பணியணும் அப்படிங்கிறது குறித்து நமக்கு முன்னால் ஹதீஸை சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஹதீஸில் தாயின் சிறப்பு என்ன ஆங்கிலத்தை சொல்லுங்கள்.
The paradise is under the mother's feet.
ஆ அதாவது அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத்திக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. தமிழில் சொல்ல பண்ணி தாயின்
தா தாய் காலடியின் சொர்க்கம் உள்ளது.
தாயின் காலையில் சொர்க்கம் உள்ளது. கரெக்ட். ஆ நீங்கள் சொல்லுங்கள், தந்தையின் சிறப்பு எப்படி?
The, fa- the father is the middle gate of the paradise.
ஆ தமிழில் சொல்லுங்கள்.
தந்தை சொர்க்கத்தின் நடுக்கதவு.
அதாவது அல் வாலிது அவுசத்து அபுவாபில் ஜன்னா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் இருக்குது. அதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. அப்போ அதை இந்த ரெண்டையும் ரெண்டு ஹதீஸையும் நம்ம விளங்கணும். எக்ஸ்பிளனேஷன் என்ன?
Uh, uh, we should obey our mother and father because one one day the one day some people asked Muhammad Nabi, uh, uh, who uh, who should we have more relationship? Muhammad Nabi told, your mother. Again they asked, who should we have more relationship? Muhammad Nabi told, your mother. The third time they asked, who should we have more relationship? Again Muhammad Nabi told, their mother and your mother.
Your your mother.
And then they asked, who should we have relationship the fourth time. Then only Muhammad Nabi told, your father.
Okay, so
Ex, uh, ex, so we should obey our father and mother.
okay okay நீங்கள் சொல்லுங்கள்.
முகமது நபி வந்து ஒரு வாட்டி வந்து கேட்டாங்க, நம்ம எப்பவும் யார் கூட வந்து ரொம்ப ரொம்ப நெடிய ஆ தொடர் தொடர்பு வச்சுக்கணும்னு தொடர்பு.
நிறைய தொடர்பு தொடர்பு தோழமை. ஆ ஓகே.
அது அப்போ வந்து முகமது நபி வந்து முதல் தடவை கேட்கும்போது கூட நாம் உன்னுடைய தாய் தான் சொன்னாங்க.
உன்னுடைய தாயின். ம் ம்
அதே திரும்ப ரெண்டாவது வாட்டி கேட்டாங்க, திரும்ப அதுக்கும் உன்னுடைய தாய் தான் சொன்னாங்க.
ம் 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 ம்
மூணாவது வாட்டியும் கேட்டாங்க, திரும்ப உன்னோட தாய் தான் சொன்னாங்க. நாலாவது தடவை கேட்கும்போது தான் உன்னோட தந்தைன்னு சொன்னாங்க. சிறுவியர் சிறும சிறுமியர்களே, நம்ம எப்போதும் நம்மளோட தாய் தந்தையோட பேச்சு கேட்க வேண்டும்.
Okay, very good. Ah
Okay, we should obey your father and mother.
okay, இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் தம்முடைய பெற்றோருக்கு பணிந்து நடந்து அவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு அவங்களுடைய அவங்களை திருப்தி விடுற மாதிரி அவங்களுடைய திருப்தியை பெற்று இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்வாய்ப்பை எல்லோருக்கும், எல்லா சிறுமியர் சிறுமியர் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Warahmatullahi wabarakatuh.